ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து கமெண்ட்ஸ்லையும் சரி நிறைய நபர்கள் ஒரு சில குறைபாடுகளுக்கு தீர்வு கேட்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது டெய்ஸி அப்படிங்கிறவங்க ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க. சார், நிறைய நீங்கள் பயிற்சிகள் கொடுக்குறோம், மூட்டு வலி, கழுத்து வலி, சுகர், ப்ரெஷர், பல வகையான நோய்களுக்கு பல வகையான ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு சிகிச்சையாக கொடுக்குறோம். எல்லா நோய்க்கும் ஒரே முத்திரை தியானம், மூச்சு பயிற்சி கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம மருத்துவமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்டை வலி அப்படின்னா அதற்குன்னு ஒரு சில மருந்துகள் இருக்குது, வயிற்று வலின்னா அதற்குன்னு ஒரு சில மருந்துகள் இருக்குது, அதை சாப்பிட்டா தான் குணமாகும். அப்போ ஒரு சில பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம தெரப்பியாக தான் எடுத்துக்கிடணும். இருந்தாலும் இவங்க கேட்ட கேள்வி நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. ஜென்ரல் ஹெல்த்தில் நம்ம வாழணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம என்ன மாதிரி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இவங்க கேட்ட கேள்வி, எங்களுக்கு ஒரே ஒரு பயிற்சி கொடுங்க சார், முத்திரைகள், ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியானம், இது எந்த நோயும் வரக்கூடாது உடலில், அந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுங்கன்னு இருக்காங்க. அப்போ நம்ம உடல் எதனால் ஆனது? பஞ்சபூதத்தினால் ஆனது. இந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் தான் ஒவ்வொரு நோயாக பரிணமிக்கின்றது. அப்போ இன்றைக்கு நாம் இவங்க கேட்ட கேள்விக்கு என்ன கொடுக்க போகிறோம்னா பஞ்சபூத முத்திரைகள்னு கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு பஞ்சபூதம் அப்படிங்கிறது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இதனுடைய தொடர்புடைய உறுப்புகள் தான் ராஜ உறுப்புகள். அப்போ இந்த ராஜ உறுப்புகளையும் நன்றாக இயங்கணும்னா பஞ்சபூத முத்திரைகள் நம்ம அஞ்சு முத்திரைகள் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா உடம்புல ராஜ உறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்கும். அப்புறம் நுரையீரல் மிக முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த நுரையீரல் நன்றாக திடமாக இயங்குவதற்கு ஒரு மூச்சு பயிற்சி. மனத்துக்கும் உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மனம் சாந்தமாக இருந்தால் தான் உடல் இயக்கம் நன்றாக இருக்கும். அப்போ மன அமைதிக்கு ஒரு தியானம். அப்போ முத்திரைகள், பஞ்சபூத முத்திரைகள் அழகாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன நாடி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். மனதை சாந்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கக்கூடிய தியானம் பண்ண போகிறோம். இந்த மூன்றையும் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமாக இருக்கலாம். ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். இது வந்து ஆரோக்கியமாக இருக்கின்றவர்களும் இன்றைக்கு நல்லா இருக்கிற நாளைக்கு நிச்சயமாக இதோட நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அப்போ பாருங்கள், ஒருவர் கேட்ட கேள்வி பல லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு பயனுள்ள வகையில் அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது முதலில் நாம் காண இருப்பது நில மூலகத்தை திடப்படுத்தக்கூடிய பிரிதிவி முத்திரை பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் பாடின போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இது நிலம் சார்ந்தது. பஞ்சபூதத்தில் நிலம் சார்ந்த முத்திரை. ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீர் சார்ந்த நீர் மூலகத்துக்கு ஒரு முத்திரை பண்ண போகிறோம். வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும். உடலில் நீர் சார்ந்த உறுப்புகள் அனைத்துக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெருப்பு சார்ந்தது பண்ண போகிறாங்க. சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இது நெருப்பு சார்ந்தது. இதயம், இதய வால்வுகள் மிகச் சிறப்பாக இயங்கும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காற்று சார்ந்தது வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய மூலத்துக்கு ஆகாய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இது பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கும். உடல் மன வளர்ச்சி நன்றாக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே பண்ணிக்கோங்க. கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு ஐந்து வினாடி கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல நிலமுலகம் பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, நீர் மூலகத்துக்காக மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெருப்பு மூலகம் சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காற்று மூலகம், ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க. வாயு முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய மூலகத்துக்கு ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நாம் செய்த இந்த அஞ்சு முத்திரைகளும் பஞ்சபூத முத்திரைகளாக அமைகின்றது. ராஜ உறுப்புகளுக்கு நல்ல பிராணாற்றலை கொடுக்கும். இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறோம். இடது கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. வலது கையினால் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால். இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் நிதானமாக. இப்போ மோதிர வரனால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலது நாசியில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இடதில் இழுத்து வலது. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறாங்க. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் இழுத்து இடது. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மெது. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, இடதுல மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் ஒரு இரண்டு நிமிடம் அந்த மூச்சு உள்ளே வர்றது மூச்சு வெளியே வர்றது அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும் ஒரு டூ மினிட்ஸ். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக பயனுள்ள பயிற்சி, எல்லோருக்கும் பயனுள்ள பயிற்சி. இன்றைய பரபரப்பான உலகத்தில் நிறைய பயிற்சி செய்ய முடியாது சார். அந்த மாதிரி உள்ளவங்கள்லாம் இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். ராஜ உறுப்புகள் அனைத்தும் நல்ல பிராணசக்தி பற்றி இயங்கும். சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, நலமாக, வளமாக வாழலாம். மீண்டும் நம்ம நிறைய நபர்கள் கேட்ட கேள்விகள், அந்த கேள்விகளுக்குரிய பயில் ப தீர்வோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.